எங்கே போகணும்? ஓடக்கூடாது முகேஷ், ஓடினா எப்படி தெரியும்? இரு, ஓடக்கூடாது. இங்கே வா.
செஞ்சிருக்கேன்.
சொல்லு, என்ன செஞ்சுருக்க? புள்ளையா?
விநாயகர்.
எடுத்துக்காட்டு. ஏய், அழகா இருக்கு தானே? ஆ, அழகா இருக்குல்ல? இன்னைக்கு என்ன கிழமை? விநாயகர் சதுர்த்தி. நல்லா காட்டு விநாயகரை. கீழே வையு, இப்படி கீழே காமி. நீ நில்லு. ஆ, அவ்வளோதான், தட்டில் வச்சு காட்டு. ஆ, உங்கள் அண்ணன் எங்கே?
பெலித்து பின்னாடி இருக்கான்.
இங்கே வா பிரணியா, இங்கே வா, இங்கே வா.
தேடிக்கிட்டு
சரி, தேடலாம். நில்லு நில்லு. தம்பி தம்பி பிள்ளையார் வச்சுருக்கான் பாரு. நில்லு, இப்படி காட்டுங்க. ரெண்டு பேரும் நில்லு, ரெண்டு பேரும் ஒன்றா நில்லு. ஆ, என்ன சொல்லுவீங்க? இது எங்கள் வீட்டு பிள்ளையார்.
இது எங்க வீட்டு பிள்ளையார்.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இங்கே பாரு முகேஷே, சொல்லு. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
இங்கே பாரு என்ன.
அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் நல்லா இருக்கா? சூப்பர்.